எப்படி இது ஆரம்பிக்குதுன்னா அதை சொல்கிறேன். ரொம்ப ஒரு மனசை தொடுற ஒரு இதுங்க. அப்போ அவர் நல்ல அவர் அடக்கமாயிட்டார். அந்த அண்ணா வந்து, அந்த மாமா வந்து அவருக்கு ஒரு லெட்டர் வருது. லெட்டர் எப்படி தெரியுமா? நீங்கள்லாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு 22,000 பேருக்கு நீங்கள் தான் ஜிஎம்.
சரி.
22,000 பேருக்கு நீங்கள் தான் ஜிஎம், எங்களுக்கு ஆளே கிடைக்கல, நீங்கள் அங்கே வந்து அந்த வேலையை ஏற்றுக்கணும் அப்படின்னு. இதை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வந்து ஒரு லெட்டர் வருது. இவர் அந்த மாமாவை நான் பார்த்துருக்கேன். நான் வந்து அவர் வந்து இங்கேருந்து போனீங்கன்னாங்க, எப்படி நம்ம சாலை வந்து இப்படி இருக்கு இல்லையா, வந்து.